ஆலம்பரை கோட்டை மற்றும் துறைமுகம். இந்த இடத்துக்கு எப்படி போறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்னையிலேருந்து வரோம்னா மகாபலிபுரம் வந்துட்டு மகாபலிபுரத்திலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் அங்கே வந்து கடப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமம், ஒரு வில்லேஜ் இருக்கும். அந்த இடத்துல லெஃப்ட் சைடு எடுத்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டர்ல கடற்கரையை நோக்கி நம்ம போனோம்னா அங்கே இருக்கக்கூடியது தான் அந்த ஆலம்பரை கோட்டை. அதே மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்க பாண்டிச்சேரியிலேருந்து சரியா 50 கிலோமீட்டர் வந்து ரைட் சைடு எடுக்கணும். அந்த கடப்பாக்கம் வில்லேஜில் ரைட் சைடில் எடுக்கணும். மகாபலிபுரத்திலிருந்து வந்தாலும் 50 கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாலும் 50 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஆலம்பரை கோட்டை.
முகலாயர்களுடைய அந்த ஆலம்பரை கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்டை. இந்த கோட்டையில தான் வந்துட்டு துறைமுகமும் இருந்திருக்கு. முகலாயர்களுடைய ஒரு துறைமுகம் இருந்தது வந்து இந்த ஆலம்பரை கோட்டை, கோட்டையை விட்டு இருக்கக்கூடிய கடற்கரை பகுதி. இந்த கோட்டை வந்து இவங்க முகலாயர்கள்ட்ட இருந்து அதுக்கப்புறம் வந்து பிரெஞ்சு பீப்புள்கிட்ட வந்து அதை வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. பிரெஞ்சு பீப்புளுக்கும் பிரிட்டிஷ் பீப்புளுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இவர்களுக்கும் இடையேயான சண்டை வந்த பொழுது ஆங்கிலேயர்கள் வந்து இந்த கோட்டையை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு இந்த கோட்டையில் அவர்கள் வந்து எதுவுமே பண்ணல. என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையில் வந்து இந்த கோட்டையை இடித்து தள்ளிவிட்டு மேக்ஸிமம் நிறைய இடங்கள் எந்தெந்த இடங்கள்ல டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி டேமேஜ் பண்ணிட்டு அவங்க வந்து திருப்பி சென்னைக்கு வந்து போயிடுறாங்க. இன்றைக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டை வந்து பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோட்டை தான் இந்த ஆலம்பரை கோட்டை. இந்த கோட்டையினுடைய அந்த பல சிதிலங்கள் வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த சுனாமி டைம்லையும் இதனுடைய நிறைய கட்டுமானங்கள் வந்து அழிஞ்சு கடலுக்குள்ளே போன விஷயங்களையும் நம்ம வந்து இங்கே கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ ஆலம்பரை கோட்டை மிக அருமையான ஒரு கோட்டை. இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வர வேண்டிய ஒரு கோட்டை.
இந்த கோட்டை வந்து கடற்கரை ஓரத்தில் இருந்ததுனாலையும் அந்த பேக் வாட்டர் வந்து கடற்கரை அந்த கோட்டையினுடைய மதில் சுவர் வரைக்கும் வந்ததுனாலையும் ஒரு துறைமுகமாக இது வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்வதற்கு முகலாயர்கள் பயன்படுத்திய ஒரு துறைமுகம் தான் இந்த கோட்டை.
கோட்டையோட ஃப்ரண்ட் சைடு தானா?
இந்த கோட்டை வந்து சுட்ட செங்கற்கற்களால் வந்து இது வந்து கட்டப்பட்டிருக்கு.
இந்த செங்கல் கல்லால கட்டின இந்த கோட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இதனுடைய கட்டுமானம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட் வந்து கருங்கல்லையும் அதுக்கு மேல வந்து செங்கல்லையும் வந்து கட்டி இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது என்னன்னா இப்ப அந்த செங்கல் வந்து இந்த கடற்கரை ஓரமா இருக்கிறதுனால நம்ம லேசா வந்து விரல் வச்சு லேசா அதை வந்து இது பண்ணோம்னாவே வந்து அது வந்து உதிர்ந்து வரக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து பாதுகாக்கப்படணும்னா நம்ம மகாபலிபுரம் மாதிரி எப்படி வந்து மேல வந்து ஒரு கோட்டிங் போட்டு அதை பாதுகாத்தாங்களோ அந்த மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கு. ஏன்னா கடற்கரை பக்கத்துல இருக்கிறதுனால இன்னும் சில ஆண்டுகள்ல இது முழுமையாக சிதிலம் அடைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம் நம்ம.
அன்னைக்கு சாயங்காலம் தீபாவளி.
இதனுடைய அந்த மதில் சுவர் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 அடி அகலம் வந்து இருக்கு அந்த மதில் சுவர். ஒரு மாட்டு வண்டி வந்து தாராளமா அதுல வந்து போகலாம். ஸோ அந்த அளவுக்கு அகலமான மதில் சுவர்களை கொண்டதாகத்தான் வந்து இதை வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மேல ஏறுறதுக்கு சில இடங்கள்ல வந்து படிக்கட்டுகள் இருக்கு. அந்த மதில் மேல போய் பார்க்கறதுக்கான படிக்கட்டுகள் இருக்கு. நிறைய இடங்கள்ல அந்த படிக்கட்டுகள் இல்லை. இல்லை ஒருவேளை வந்து கால ஓட்டத்துல இது வந்து சிதைஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு கூட பார்க்கலாம் அதை. ஸோ அந்த விதத்துல ஒரு நல்ல ஒரு கட்டுமானம் நிறைந்த ஒரு நல்ல ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம இதை வந்து சொல்லலாம். குறிப்பா வந்து இங்க போறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இது வந்து நீங்க டூர் போற மாதிரி நினைச்சு போனீங்கன்னு சொன்னா கஷ்டம். நீங்க வந்து உண்மையாலுமே அந்த இயற்கையின் மீது இல்லை கட்டிடக்கலையின் மீது இல்லை ஆர்கியாலஜில அந்த மாதிரிலாம் ஈடுபாடு இருந்தா நீங்க இந்த இடத்த போய் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க போகக்கூடிய நேரம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். வெயில் நேரத்துல எல்லாம் போனீங்கன்னா இங்க எங்கேயுமே நிக்க கூட முடியாது. அதனால காலை நேரம் இல்லைன்னா மாலை நேரம், அப்ப அந்த கடற்கரைக்கும் இந்த கோட்டைக்கும் ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ அதனால போகக்கூடிய நேரமும் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா படுது. நன்றி.